விருத்தாச்சலம் அருகே வடிகால் வாய்க்கால் தூர்வாராததால் 300 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்டிருந்த நடவு செய்த பயிர்கள் மழை நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் விருத்தாச்சலம் அடுத்துள்ள மருங்கூர், கீரனூர், மேலப்பாளையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சம்பா சாகுபடிக்காக பயிர் செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் சுமார் 300 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் மழை நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்து வருகின்றனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முறையாக வடிகால் வாய்க்கால்களை தூர்வாராமல் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் வயலில் தேங்கியிருக்கும் மழைநீர் வெளியே செல்ல முடியவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ஆட்கள் பற்றாக்குறையினால் பெரும்பாலான விவசாயிகள் இயந்திரத்தில் மூலம் நடவு பணியினை மேற்கொண்டு வரும் நிலையில் அவ்வாறு இயந்திரத்தின் மூலம் நடவு செய்யப்படும் நெற்பயிர்கள்தான் பெருமளவில் மழை நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஒரு நாள் மழைக்கே இந்த நிலை என்றால் இன்னும் பருவமழை காலங்களில் விவசாயிகள் கடும் துயரத்திற்கு செல்லக்கூடும் என்பதால் உடனடியாக தமிழக அரசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விரைந்து கிராமப்புறங்களில் உள்ள வடிகால் வாய்க்கால்களை தூர்வார வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.